ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி பதினொன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். என்று கிருஷ்ணா தூரிகை திருமணம். யோகி அவன் கூறியது போன்றே திருமணத்திற்கு வரவில்லை. ஆனாலும் அவனை சும்மா விடுவானா கிருஷ்ணா? சாரும் ஃபேமிலியும் கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நீயும் கோபியும் தான் பக்கத்துல இருந்து பாத்துக்கணும். அவங்க தங்கி இருக்கிற ஹோட்டல்ல இருந்து கோபி அவங்கள பத்திரமா மண்டபத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துடுவாரு. நீ சீக்கிரமா மண்டபத்துக்கு வா, அவங்கள பக்கத்துல இருந்து பாத்துக்க என்று மெசேஜ் செய்தான் கிருஷ்ணா. கிருஷ்ணா தூரிகை திருமணத்தில் கலந்து கொள்ள யோகிக்கு துளி கூட விருப்பம் இருக்கவில்லை. அதனாலேயே வர முடியாது, இது என்னுடைய வேலை இல்ல என்று பதில் மெசேஜ் அனுப்பதான் அவன் விரும்பினான். ஆனாலும் தன் அப்பாவை பழிவாங்க அவர் மனதை புண்படுத்த அவனுக்கு கிடைத்த அருமையான வாய்ப்பு அல்லவா, அதை நழுவ விடுவானா? விரைந்து மண்டபத்திற்கு வந்துவிட்டான். அவனை கண்டதும் மணமகன் அறையிலிருந்து வெளியே வந்த கிருஷ்ணா ஜூஸ் கொடுத்து கொண்டிருந்த ஒரு இளைஞனின் அருகில் வந்தான். யோகியை காண்பித்தவன் தன் கையில் இருந்த மூன்று தூக்க மாத்திரையையும் அந்த இளைஞனின் கையில் திணித்தபடியே, இது தூக்க மாத்திரை, ஜூஸ்ல கலந்து அவனுக்கு கொடுத்துடு. அதை கேட்டு அந்த இளைஞன் பதறிப்போனான். சார், என்ன சார் சொல்றீங்க? உனக்கு விருப்பம் இல்லைன்னா இதனை திருப்பி கொடுத்துடு என்று கூறியவன் பாக்கெட்டிலிருந்து சில ஐநூறு ரூபாய் தாள்களை எடுத்து அவன் கையில் திணித்தான். இந்த காசும் இந்த மாத்திரையும் பத்திரமா வேற யாருக்காவது போய் சேர்ந்துடும். எப்படி வசதி? தான் இதை செய்யாவிட்டால் கண்டிப்பாக இவன் இன்னொருவனை நாடுவான். அதைவிட தானே இதை ஏற்பதுதான் நல்லது. பணம் வேண்டாம் என்று கூறினால் சந்தேகம் வந்துவிடும். அதனால் பணத்தையும் வாங்கி கொண்ட அந்த நல்ல இளைஞன் தூக்க மாத்திரை கலக்காத ஒரு ஜூஸை தான் யோகிக்கு கொண்டு வந்து கொடுத்தான். மணமகன் அறையிலிருந்து அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருந்தான் கிருஷ்ணா. யோகியும் அந்த ஜூஸை வாங்கி பருகிவிட்டு தன் வீட்டாரை எதிர்பார்த்து காத்திருந்தான். யோகி ஜூஸை குடித்ததும் கிருஷ்ணா தூரிகையை அழைத்து, நீ கீதாவை உன்னுடைய அறைக்கு வரவழைச்சு அவளுக்கு தூக்க மாத்திரை கலந்த ஜூஸை கொடுத்துடு என்று கூற, சரி என்று கூறி அழைப்பை துண்டித்தவள் கீதாவை தன் அறைக்கு வரவழைத்தாலும் தூக்க மாத்திரை எதுவும் கலக்காத ஒரு ஜூஸையே அவளுக்கு கொடுத்தாள். இந்த ஜூஸை மட்டும் குடிங்க கீதா, வேற யாராவது உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தா அதை குடிச்சிடாதீங்க. ஏன் மேம், ஏன் இப்படி சொல்றீங்க? காரணமா தான் சொல்றேன். என்ன காரணம்? அதை நான் அப்புறமா சொல்றேன். யார் ஜூஸ் கொடுத்தாலும் வாங்கி குடிக்காதீங்க என்று கூறி அவளை அனுப்பி வைத்தாள். ஏதோ தன் நன்மைக்காக தான் தூரிகை கூறுகிறாள் என்று புரிந்து கொண்டவள் அமைதியாக வந்து தன் இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். கீதா தூரிகையின் அறைக்கு சென்று திரும்பியதும் அடுத்து என்ன என்ன செய்ய வேண்டும் என்று தன் மனதில் ஒரு திட்டத்தை வகுத்துக் கொண்டான் கிருஷ்ணா. தூக்க மாத்திரையை கொடுத்து அனுப்பிய அந்த இளைஞனையே மீண்டும் அழைத்து இன்னும் சில ஐநூறு ரூபாய் தாள்களை அவன் கையில் திணித்தவன் யோகியையும் கீதாவையும் காண்பித்து, அவங்க ரெண்டு பேரும் தலை சுத்துதுன்னு சொன்னாலோ இல்ல மயக்கம் போட்டு கீழே விழுந்தாலோ ரெண்டு பேரையும் யாருக்கும் தெரியாம இந்த ரூம்ல கொண்டு வந்து பெட்ல படுக்க வச்சிடு. Okay sir. அவங்க ரெண்டு பேரும் மயங்கி விழுந்தா இல்ல தலை சுத்துற மாதிரி இருந்தா இங்க கொண்டு வந்து படுக்க வச்சிடுறேன். அது மட்டும் இல்ல, படுக்க வச்சதுக்கு அப்புறமா என்கிட்ட வந்து விஷயத்த சொல்லணும். ஓகே சார், பண்ணிடுறேன். அந்த இளைஞன் அங்கிருந்து நகர்ந்ததும் ஒரு வெற்றி புன்னகையோடு நடப்பவற்றை கவனித்தான் கிருஷ்ணா. அதோ மண்டபத்திற்குள் நந்தகுமார் சாரும் அவரது குடும்பமும் வருகிறது. ஓடி வந்து அவர்களை வரவேற்று முன்னிருக்கையில் கொண்டு வந்து அமர்த்திய கிருஷ்ணா கோபியை பார்த்தான். இங்க பார் கோபி, பக்கத்துல இருந்து சாருக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் செஞ்சு கொடு, எந்த குறையும் இல்லாம பாத்துக்க. யோகி கிட்டையும் விஷயத்த சொல்லியிருக்கேன், ஆனா அவனை நம்ப முடியாது, அவன் அங்க இங்க சுத்திட்டு இருக்கான். நீ தான் சார பக்கத்துல இருந்து பாத்துக்கிற. அதை கேட்ட நந்தகுமார் சார், ஏன் யோகி நீங்க சொல்றதை கேட்க மாட்டாரா? அப்படி இல்ல சார், ஆனா கொஞ்சம் திமிரு ஜாஸ்தி. உங்க ஃப்ரெண்டு பையன் இல்லையா, அந்த திமிர் தான். ஓ அப்படியா, சரி நீங்க போங்க, எங்களை பாத்துக்க யோகியும் கோபியும் இருக்காங்கல்ல. Okay sir. Krishna அங்கிருந்து நகரும் போது யோகி அவர்களை நோக்கி வந்தான். ஒரு அடிமை போன்று தன் குடும்பத்தாருக்கு என்ன என்ன வேண்டுமோ அனைத்தையும் கேட்டு கேட்டு ஓடி ஓடி நடந்து அவன் செய்ய, அதை பார்த்து அவனது அப்பா அம்மா தங்கை தாத்தாவின் விழிகள் நிறைந்து விட்டது. கோபியை விட்டு எந்த வேலையும் அவன் செய்யவில்லை. அனைத்து வேலைகளையும் அவனே பார்த்து கொண்டான். கோபியிடம் எதை கூறினாலும், கோபி நீங்க இங்கே நில்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன் என்று கூறி கோபியை அவர்களின் அருகில் நிறுத்திவிட்டு அவனே ஓடி ஓடி சென்று அனைத்தையும் அவர்களுக்கு செய்து கொடுத்தான். அப்பாவின் மனம் புண்பட வேண்டும் என்பது அல்லவா அவனது நோக்கமாக இருந்தது. ஆனால் அப்பாவின் விழிகள் நிறைந்ததும் ஏனோ அவன் விழிகளும் நிறைந்து விட்டது. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடுமா என்ன? யோகி இப்படி ஒரு பணியாள் போல் தங்களுக்கு வேலைகளை செய்வதைக் கண்டு நந்தினியால் தாங்க முடியவில்லை. அப்பாவின் கரத்தை பிடித்தவள், அப்பா பிளீஸ் பா, அண்ணா இப்படி கஷ்டப்படுறத பார்க்க என்னால முடியல. இப்ப இங்க நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்கிற எல்லாரும் இருக்காங்கல்ல, இது என் பையன்னு நீங்க சொல்லிடுங்கப்பா. நம்ம அண்ணனை நம்ம கூட கூட்டிட்டு போயிடலாம்ப்பா. நமக்கு இந்த தமிழ்நாடு ஃபுல்லா எத்தனையோ ஆபீஸ் இருக்கு. நம்ம ஆபீஸ்லயே அண்ணன் பியூன் மாதிரி வேலை பாக்குறாரு. இப்போ நமக்கு ஒரு அடிமை மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காரு. என்னால இது தாங்க முடியலப்பா. என்னால கூட தான் தாங்க முடியல. அவன் வேணும்னே என்ன காயப்படுத்தணும்னே தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான். ஆனா அவனுடைய கண்ணு நிறையுது பாத்தியா? அவன் மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது. இன்னைக்கு இவன் இப்படி பண்றானேன்னு சொல்லி நான் நடத்துற இந்த நாடகத்தை நான் பாதியிலேயே முடிச்சுக்கிட்டேன்னா நல்ல ஒரு திறமையான தொழிலதிபரை நான் இழந்துடுவேன். அதை நான் விரும்பல. இவன் என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனா எங்க இருந்து நான் இவனை கூட்டிட்டு போக மாட்டேன்.
அப்ப பிளீஸ்பா, நீ பேசாதம்மா, நான் பண்ணதெல்லாம் நன்மைக்கு தானு உங்க எல்லாருக்கும் நாளைக்கு புரியும். நந்தினியின் வாயை அடைத்து விட்டார் அப்பா. அப்பா கூறுவது யோகியின் செவியையும் எட்டியது. இது எவ்வளவு தூரம் போகுதுன்னு நானும் பாக்குறேன் மனதில் கூறிக்கொண்ட யோகி அவர்களுக்கு என்ன என்ன தேவையோ அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொடுத்து கொண்டே இருந்தான். யோகி கீதா இருவரும் இன்னும் ஏன் மயங்கி விழவில்லை என்று குழம்பி போய் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தான் கிருஷ்ணா. ஆனால் இதே நேரம் தன் திட்டத்தை செவ்வனே நிறைவேற்றிக் கொண்டிருந்தாள் தூரிகை. நெருங்கிய தோழிகள் இருவரிடம் தன் நிலையை எடுத்து கூறி தனக்கு உதவுமாறு தூரிகை கூற அவர்களும் தங்கள் கணவர்களோடு இணைந்து அவளுக்கு உதவுவதாக கூறி அவள் வகுத்த அந்த திட்டத்தை மிகவும் அழகாக அரங்கேற்றிக் கொண்டிருந்தனர். தோழிகளின் கணவர்களில் ஒருவர் ஜூஸ் கொடுக்கும் இளைஞனாக வேடம் அணிந்து தூக்க மாத்திரை கலந்த ஜூஸ் ஒன்றை எடுத்து வந்து கிருஷ்ணாவுக்கு கொடுக்க, ஜூஸா, இப்ப எதுவும் வேண்டாம் என்று கூறி அவன் மறுக்க, இல்ல சார், இது ஸ்பெஷல் ஜூஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுத்து அனுப்புனாங்க, சரக்கு சேர்த்திருக்காங்க குரலை தாழ்த்தி அவன் கூற, ஓ அப்படியா என்றவன் அதை வாங்கி ஒரே மடக்கில் குடித்து விட்டான். அதற்கடுத்த நொடி இரண்டாவது தோழியின் கணவர் ஒரு பெண் வேடம் அணிந்து தன் எண்ணிலிருந்து கிருஷ்ணாவின் எண்ணிற்கு அழைத்தான். புது எண்ணிலிருந்து அழைப்பு வர யோசனையோடு அழைப்பை ஏற்றவன் ஹலோ என்றான். ஹலோ my dear, நான் மண்டப வாசல்ல உங்களுக்காக என் கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் வரீங்களா? எனக்கு பிளைட்டுக்கு டைம் ஆகுது, நான் உடனே கிளம்பி ஆகணும். உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் இவ்வளவு தூரம் உங்களுக்காக ஆசை ஆசையா ஓடி வந்தேன். உங்களுக்கு இன்னைக்கு கல்யாணம்னு எனக்கு தெரியும். கல்யாண பரிசா சூடான சில முத்தங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே உங்களுக்காகவே காத்திருக்கேன். வரீங்களா பிளீஸ்? பெண்ணின் குரலில் பேசுவது ஆண் என்று அறியாது அந்த இனிமையான குரலுக்கு மயங்கியவன், நீங்க யாரு சத்தியமா எனக்கு புரியல என்றவன் தன் அப்பாவிடம் வாஷ்ரூம் போயிட்டு வரேன்பா என்று கூறிவிட்டு வேகமாக மண்டப பின்வாசல் வழியாக கார் பார்க் செய்யும் இடத்திற்கு வந்துவிட்டான். அவன் தலை லேசாக சுற்றத்தான் செய்கிறது. ஆனாலும் தலையை பிடித்து அழுத்தியபடியே தன்னை அழைக்கும் அந்த பெண் யார் என்று அவன் விழிகள் தேடியது. நீங்க யாரு, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க என்று கேட்டபடியே தான் அந்த பெண்ணை தேடிக் கொண்டிருக்கிறான் கிருஷ்ணா. என்ன கிருஷ்ணா இது, என்ன உங்களுக்கு தெரியலையா? சத்தியமா தெரியல. என் குரலை கேட்டுமா தெரியல? இல்லவே இல்ல. உங்களுக்கு தான் ஆயிரம் தோழிகளாச்சே, நீங்க தான் கிருஷ்ணனாச்சே, அதனால என்ன எப்படி ஞாபகம் வச்சிருப்பீங்க? சரி, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நேர்ல வந்து என்னை பார்த்து நான் யாருன்னு தெரிஞ்சுக்கங்க. நீ கார் கலர் சொல்லு, நான் கார் பார்க்கிங்க்கு வந்துட்டேன். ரெட், என் கார் கலர் ரெட். ரெட்டா? அதுவும் அந்த பூச்செடி பக்கத்துல இருக்கே, அந்த ரெட் கலர் கார் தானே? எஸ் டியர், பிளீஸ் சீக்கிரமா வாங்க, என்னால ரொம்ப நேரம் காத்திருக்க முடியாது, இதோ வந்துட்டேன். வேகமாக ஓடி வந்தவன் காரின் கதவை திறந்து கொண்டு உள்ளே ஏறினான். பெண் வேடம் அணிந்து அமர்ந்திருக்கும் அந்த பெண் யார் என்று அவனுக்கு தெரியவே இல்லை. ஆனாலும் சட்டென்று அந்த பெண்ணை கட்டிப்பிடித்து அவள் இதழிலேயே முத்தம் கொடுக்க அவனுக்கு அப்படி ஒரு ஆசை. எம்மாடியோ, காம கொடூரனால இருக்கான், இப்பவே கிஸ் அடிச்சிடுவான் போல இருக்கே. சட்டென்று தன் முகத்தை திருப்பிக் கொண்டான் அந்த இளைஞன். என்ன ஆசையா காத்திருக்கேன், சூடான முத்தங்கள் தர ரொம்ப ஆசையா காத்திருக்கேன்னு எல்லாம் சொல்லிட்டு இப்படி முகத்தை திருப்பிக்கிட்டா எப்படி? என்ன நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? என் பேர் என்னன்னு சொல்ல முடியுமா? சத்தியமா இப்பவும் நீ யாருன்னு தெரியல, ஆனா எனக்காக வந்திருக்கேன்னு சொல்ற, பிளைட்டுக்கு நேரமாச்சுன்னு சொல்ற, எனக்கும் முகூர்த்தத்துக்கு நேரமாகுது. நான் என்னுடைய சேட்டைகளை எல்லாம் இன்னைக்கே இந்த நிமிஷத்தோட மூட்டை கட்டி வச்சிட போறேன். இனி என் வாழ்க்கையில எல்லாமே தூரிகை மட்டும்தான். கடைசியா ஒரே ஒரு தடவை உன்னை கிஸ் மட்டும் பண்ணிக்கிறேன். அந்த இளைஞனின் இதழை நோக்கி அவன் நெருங்க தலை வேகமாக சுற்றவே அவன் அப்படியே சாய்ந்து இருக்கையில் வீழ்ந்தான். அவனை அந்த காருக்குள்ளேயே வைத்து பூட்டிவிட்டு திரும்பி மண்டபத்திற்கு வந்த தூரிகையின் தோழிகளும் கணவர்களும் சேர்ந்து மாப்பிள்ளையை காணவில்லை என்று மண்டபம் முழுவதும் பரப்பிவிட்டனர். இதோடு தன் திருமணம் நின்றுவிடும் என்று தூரிகை மகிழ கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக மண்டபம் முழுவதும் கிருஷ்ணாவை தேடி அலைந்த கிருஷ்ணாவின் உறவினர்கள் சோர்ந்து போய் வந்து அமர அவர்களின் முன்னால் வந்து நின்ற தூரிகையின் உறவினர்கள் அவர்களை சுற்றி வளைத்து, என்னையா உன்னுடைய பையனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா? அதை ஏன் முன்னாடியே எங்க கிட்ட சொல்லல? இல்ல உன் பையனுக்கு வேற ஏதாவது பொண்ணோட கனெக்ஷன் இருக்கா? அதை மறைச்சு வச்சு இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணீங்களா? அதனாலதான் உங்க பையன் ஓடி போயிட்டானா? கூடி நின்றவர்கள் கோபமாக கேள்வி கணைகளை தொடுக்க, ஆமா, என் பையனுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லதான் கிருஷ்ணாவின் அப்பா அப்படி கூற தூரிகை மட்டுமல்ல தூரிகையின் வீட்டார் அனைவரும் அதிர்ச்சியோடு அவரை பார்த்தனர். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பன்னிரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.